குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. வரக்கூடிய இருபத்தி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றைக்கு ஆனைமலை மாசாணி அம்மன் கோயிலில் குண்டம் திருவிழாங்க. இந்த குண்டம் திருவிழா, குண்டம் வந்து இன்றைக்கி வளர்த்தி இருபத்தி அஞ்சாந்தேதி நாளைக்கு காலையில் குண்டம் இறங்குகிற திருவிழா நடக்குதுங்க. இருபத்தி ஆறாந்தேதி திங்கட்கிழமை வழக்கம் போல் மஞ்சள் நீராட்டு விழா, சாமி அழைப்பு, சாமி ஊர்வலம் இதெல்லாம் நடக்கும். இந்த சிறப்பான நிகழ்ச்சிகளில் தூரம் தொலைவில் இருக்கிறவங்க கலந்து கொள்ள முடியாத நிலை ஏற்படும் பொழுது அவர்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே, ஐயோ இதை போய் பார்த்துருக்கலாமே, தாயை வணங்கியிருக்கலாமே, தாயுடைய பிரசாதத்தை வாங்கி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னுலாம் வந்து அவர்களுக்குள்ள சின்ன சின்ன ஒரு கவலைகள் இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தூரம் தொலைவிலிருந்து வரக்கூடிய சூழல்கள் அமையாதவர்களுக்கு ஒரு பதிவு தான் இது. என்ன அப்படின்னா, தாயுடைய அருட்பெருங்குடையான இருக்கக்கூடிய வருஷத்தில் ஒரு நாள் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவில் இந்த குண்டம் இறங்குறதுங்கிறது மிக மிக ஒரு அற்புதமானது. ஏன்னால் பல பேர் பல வேண்டுதல்கள் வைத்து குண்டம் இறங்குவாங்க. அந்த வேண்டுதலை தாய் நிறைவேற்றுவா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி அந்த குண்டம் இறங்குறவர்களுடைய அந்த வேண்டுதல் எல்லாமே ஒரு அற்புதமானதாக இருக்கும். ஏன்னா எல்லோருடைய வேண்டுதல் என்னவாக இருக்கும் சொல்லுங்கள்? ஒரு வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், நல்லா இருக்கணும், சுகபோக வாழ்க்கை வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும், குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், எதிர்காலம் இருக்கணும், அவர்களுக்கு எல்லா விஷயத்துலேயுமே வந்து நல்ல ஒரு பதினாறு செல்வங்களுடன் எல்லா வளமும் கொடுத்து தாய் காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த பாசிட்டிவிட்டியான வேண்டுதல் வச்சு வச்சு தான் வந்து குண்டம் இறங்குறாங்க. அப்போது ஆயிரக்கணக்கான பேர் அவர்களுடைய வைப்ரேஷனில் அவங்களோட மனசில் நினச்சிட்டு அந்த அக்னியில் இறங்கும் பொழுது அவர்களுடைய அவர்கள் நினைத்ததுக்கு மேலான ஒரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நேர்மறை ஆற்றல், ஒரு தெய்வ சக்தியுடைய ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அந்த அக்னியுடன் கலந்துரும். அப்போ பஞ்சபூதத்தன்மையில் அக்னி என்பது உடனடியாக சுவீகரித்து கொள்ளக்கூடியது, உடனடியாக ஒரு விஷயத்தை உள்வாங்கக்கூடியது. ஆக உடனடியாக அது தன்னகத்தை அது வந்து எல்லாத்தையும் வந்து உள்ளே இழுத்துக்கொள்ளும். அப்படிப்பட்டது. நெருப்பில் என்ன போட்டாலும் என்ன ஆகும்? நெருப்பாக மாறிவிடும். அதனுடைய தன்மை தான் அந்த பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பினுடையது, அந்த அக்னியினுடையது. அப்படிப்பட்ட அக்னியில் இவர்கள் இறங்கக்கூடியவர்களுடைய மனசில் இருக்கிறது எல்லாம் வேண்டுதலாக வைத்து அங்கே இறங்கும் பொழுது அந்த குண்டத்தில் அவ்வளோ பெரிய வைப்ரேஷன், அவ்வளோ பெரிய பாசிட்டிவிட்டி அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் உருவாகக்கூடிய சக்தியை நம்ம உணர முடியும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு வர்றவங்க எல்லாமே வந்து இங்கே இறங்கின இந்த அந்த எரிஞ்ச சாம்பலை வந்து அது வந்து சாம்பலுன்னு சொல்லக்கூடாது, அது வந்து அற்புதமான ஒரு பிரசாதம், தெய்வீக பிரசாதம். அந்த பிரசாதத்தை வந்து அள்ளிட்டு போய் வீட்டில் வைப்பாங்க. வீடு கட்டுறவர்கள் வீடு கட்டும் பொழுது அதை வந்து அந்த சிமெண்ட்டு, செங்கல், ஜல்லி இதிலெல்லாம் வந்து கலந்து வீடு கட்டுவாங்க. அதே மாதிரி வீடு கட்டியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஈசான மூலையில் இதை கொண்டு போய் ஒரு சின்ன குழியை தோண்டி அதில் வந்து இதை போட்டு அந்த இடத்துல ஒரு செடியை, ஒரு செடின்னா வந்து என்ன செடி வைக்கலாம், மாஞ்செடி வைக்கலாம், மருதாணி செடி வைக்கலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகிழம்பூ செடி வைக்கலாம், மாதுளை வைக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் வந்து துளசி வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து தெய்வீக குணம் கொண்ட அந்த செடிகளை நாம் வைக்கும் பொழுது அது அதனுடன் சேர்ந்து இது வளரும் பொழுது அந்த வீட்டில் மிகப்பெரிய சுபிட்சங்கள் உண்டாகும். தீய சக்திகளெல்லாம் வந்து அந்த இடத்துல அண்டவே அண்டாது. அப்படியான ஒரு நம்பிக்கைகள் காலங்காலமாக இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ எடுத்து சொல்வதற்கு ஆட்களே கிடையாது. போகிறாங்க, வர்றாங்க, கும்பிட்றாங்க, எடுத்து நெத்தியில் பூசிட்டு வர்றாங்க, அதோடு சரி. ஆனால் இது எடுத்துக்கொண்டு வந்து அற்புதமாக அதையெல்லாம் வந்து நீங்கள் வைத்துக்கொண்டு உங்களுடைய தோட்டந்தொரவில் இருக்கிற கிணத்துல இதை கலந்து விடலாம். அதே மாதிரி மடம், மரம், செடி, கொடி விவசாய நிலத்தில் தூவி விடலாம். அதே மாதிரி வந்து பிரச்சனைக்குரிய இடத்துல தாயை நினைத்து அந்த அந்த இடத்துல கொண்டு போய் இதை தூவி விட்டிங்கன்னா அந்த பிரச்சனை தீரும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக வயிற்றில் வந்து தினமும் அதை எடுத்து ஒரு கொஞ்சம் வந்து அந்த விபூதியை பூசிக்கொள்ளலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அந்த இதை எடுத்து வயிற்றில் தாயே இந்த கருப்பையில் ஒரு நல்ல ஒரு சிசுவை கொடுத்து என்னை காப்பாற்று என்று வேண்டி அதை பூசிக்கொள்ளலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியாக இருந்து நல்ல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு விஷயங்களாக இது இருக்கிறதுனால இந்த தாயினுடைய சன்னதிக்கு இப்போ வராட்டியும் பரவாயில்ல, நீங்கள் வந்து எப்போது இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து இந்த விபூதியை நீங்கள் குண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு போய் உங்களுடைய குடும்பத்தில் இதெல்லாம் பயன்படுத்துங்க. வர முடியாதவர்கள், ரொம்ப தூரம் தொலைவில் இருக்கிறங்க அப்படிங்கிறவர்களுக்காக ஒரு சேவையை நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை ஆரம்பிச்சிருக்கோம். அது எப்போ அப்படின்னா அமாவாசை, பௌர்ணமி, முக்கிய காலங்கள் நடக்கக்கூடிய பூஜைகள், இதில் வந்து அவர்களுடைய பேரில் செய்யக்கூடிய அர்ச்சனைகள், அதற்கு பிறகு அவர்களுக்கு வந்து பிரசாதங்களுடன் கனிகளுடன் எல்லாம் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களை கொரியராக சர்வீஸாக நம்ம பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் இந்த பிரசாதமும் உங்களுக்கு வேண்டும் என்று செல் விரும்புபவர்கள் வாட்ஸ்அப்பில் முன்பதிவு பண்ணிக்கங்க. உங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி இது எனக்கு வேணுங்க அப்படின்னு தகவல் சொன்னீங்கன்னா எந்த ஊர் என்ன ஏதுங்கிற விலாசத்தை எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. அதற்கு பிறகு நாங்கள் அதுக்கு என்ன கட்டணங்கள், கொரியர் சார்ஜ் என்ன அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா அதிலுடன் வந்து பிரசாதம், கனி, அதே மாதிரி வந்து நெய்வேத்தியம் இதெல்லாம் கலந்து வரும். இதெல்லாம் சேர்ந்து உங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு அற்புதமான யோக பலன் கிடைக்கும். அதே மாதிரி தீர்த்தமும் ஒரு பாட்டிலில் அடைச்சி நாங்கள் உங்களுக்கு அதனுடன் அனுப்பி வைக்கிறோம். இதனால் வந்து பயன்பெறக்கூடிய அற்புதங்கள் நிறைய இருக்குது. அதனால் வர முடியாதவர்கள் வருத்தப்பட வேண்டாம். வரக்கூடியவர்கள் இந்த திருவிழாவில் தான் வந்து முண்டி அடிச்சுட்டு வரணும், என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுறவங்க திருவிழா முடிஞ்சு திங்கட்கிழமைக்கு மேலே வந்தும் கூட தாயுடைய அற்புதத்தை நீங்கள் கண்டு அதனுடைய பயனை அடையலாம். தாயுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லா வளமும் நலமும் பெற்று பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க. என்றைக்குமே மாசாணி தாயை நாங்கள் வணங்கி உங்களுக்காக பிரார்த்திக்கிறோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நம்ம சேனலை எல்லாருமே பார்க்குறாங்க, தகவல் கேட்குறாங்க, நம்மளும் தகவல் சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியான கமாண்ட் இதெல்லாம் போட்டிங்கன்னா மற்றவர்களுடன் ஷேர் பண்ணிங்களா அவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தகவல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு உற்றார் உறவினர் தெரிஞ்சவர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த உலகத்திலேயே ரெண்டு விஷயத்தில் தாங்க புண்ணியம் இருக்குது. ஒன்று, தெய்வத்துடைய சன்னதியை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துவது, அன்னசாலையை கைகாட்டுவது. சரிங்களா? பசியுடன் வருபவர்களுக்கு அன்னசாலை எங்கே இருக்குதுன்னு கைகாட்டுறவங்களுக்கும், அந்த வேதனையுடன் வருபவர்களுக்கு தெய்வத்துடைய ஸ்தலத்தை கைகாட்டுபவர்களுக்கும் மிகப்பெரிய புண்ணியங்கள் இருக்குது. அதனால் இந்த தகவலையெல்லாம் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பயனடையட்டும், அவர்களுடைய வம்சாவளியும் நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் நினைங்க. மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்க நினைக்க நம்ம நல்லா இருப்போங்க. அதுதான் இந்த பிரபஞ்ச சக்தியுடைய, இறை சக்தியுடைய, தாய் மாசாணியுடைய மிகப்பெரிய ஒரு கொடை. நன்றி, வணக்கங்க. வாழ்க வளமுடன். குருவே சரணம்.